Hallelujah, praise the Lord. எப்படி இருக்கிறீங்க? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த அவசர அழைப்பு நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். என்ன காரியத்திற்காக அவசர அழை அவசர அழைப்பு கொடுக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறீங்களா? தேவனுடைய பிள்ளைகளை நான் நல்லா கவனிங்க. நம்முடைய சபையில் ஹெவன்லி மினிஸ்ட்ரிஸில் பல கூட்டங்களை நியமித்து நாங்கள் நடத்தி கொண்டு வருகிறோம். ஆகையினால இந்த வாரத்தில் அஞ்சு ஆறு ஏழு, அதாவது வெள்ளி சனி ஞாயிறு மூன்று நாட்கள் வந்து விசேஷித்த கூட்டத்தை நாங்கள் நியமித்திருக்கிறோம். வெள்ளிக்கிழமை Good Shepherd Church Pastor John அவருடைய சபையில் நீங்கள் நோட்டீஸ் பாருங்கள். இந்த இடத்துலையும் ஞாயிற்றுக்கிழமை காலையிலையும் சாயங்காலையும் குட் ஷெப்பர்ட் சர்ச்சில் சேம் அதே இடத்துலையும் பாஸ்டர் ஜான் அவருடைய சபையிலையும் விசேஷித்த கூட்டம் நடக்கிறது. ராபர்ட் ரொனால்டு அவர்கள் அவர்கள் வருகிறார்கள், உங்களுக்கு நல்லாவே தெரியும். திருவேண்டத்திலேருந்து அவர் வர்றாருங்க. தயவு செய்து அந்த நாட்களில் நீங்கள் வந்து கலந்து கொள்ளுங்கள். சனிக்கிழமை காலையில் பத்து மணியிலிருந்து ஒரு மணி வரைக்கும் அல்லது ரெண்டு மணி வரைக்கும் உபவாச கூட்டமும், திரும்ப மறுபடியும் சாயங்காலமாக விசேஷித்த விடுதலை ஜெபமும் நடைபெற போகிறது. நல்லா கவனிங்க. மாதம் மாதம் ரெண்டாவது சனிக்கிழமை நடத்துகிற விடுதலை ஜெபத்தை இந்த மாதத்தில் ஆண்டுடைய கிருபையினால் முதல் வாரத்திலேயே நாங்கள் நியமித்து வைத்திருக்கிறோம். ஆகையினால தயவு செய்து உங்களுக்கு விடுதலை வேணுமா? உபவாச ஜெபத்தில் அபிஷேகம் வல்லமை அக்கினி வேணுமா? எழுப்புதலை சுதந்திரித்துக் கொள்வதற்கு எழுப்புதலுக்குள்ளே நீங்கள் நுழைய விரும்புகிறீங்களா? வாங்க, கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வார். நோட்டீஸ் பாருங்கள், நோட் பண்ணிங்க, யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. கர்த்தர் பெரிய காரியத்தை உங்கள் வாழ்க்கையில் கர்த்தர் செய்து உங்களை ஆசீர்வதித்து மகிழ பண்ணுவார். சரிங்களா? வாங்க, கலந்து கொள்ளுங்க. கர்த்தர் உங்க கர்த்தர் நாமத்தை மையப்படுத்தி கொள்ளுங்க. கர்த்தர் பெரிய காரியத்தை கர்த்தர் செய்து நம்ம மகிழ மகிழ பண்ணுவார். ஆமென். God bless you. வல்லமையான எழுப்புதலை பாஸ்டர் ராபர்ட் ரொனால்டு அவர்களை கொண்டு கர்த்தர் பெரிய காரியத்தை செய்து கொண்டிருக்கிறார். வாங்க, பெரிய விடுதலை பெற்றுக்கொள்ளலாம். கர்த்தருக்காக அக்கினியாய் மாறலாம். மந்திரமா, பில்லி சூன்யமா, சாபமா, வியாதியா, பிரியமானவர்களே, எந்த போராட்டத்தில் இருக்கிறீங்க, ஓடி வாங்க. கர்த்தர் உங்களை விடுவிக்கும்படி அவர் ஆயத்தமாக இருக்கிறார். ஆமென். வெள்ளி சனி ஞாயிறு மூன்று நாட்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. அட்லீஸ்ட் மூன்று நாட்களில் ஒரு நாளாவது வந்து கலந்து கொள்ளுங்க. கர்த்தர் பெரிய காரியத்தை உங்கள் வாழ்க்கையில் கர்த்தர் செய்து முடிப்பார். God bless you. நான் உங்களை நேரில் சந்திக்கிறேன். ஆமென்.